இன்றைக்கி நம்ம ஏஆர் கிச்சனில் டால் ஃப்ரை செய்ய போகிறோம். அதுக்கு என்ன வேணுன்னா, டால் வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, தாளிக்கிறதுக்கு வந்து ஜீரகம், கடுகு, உளுந்து, கறிவடகம், கருவேப்பில்லை, எண்ணெய். இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய், அப்புறம் வெங்காயம் நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே பச்சை மிளகா, பச்சை மிளகா வதங்கினோடனே தக்காளி நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினோடனே மிளகாத்தூள் போடணும். தூள் போட்டு ஒரு நிமிஷம் ஒரு வதக்கு வதக்கிட்டு மஞ்சத்தூள், இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினோன்னா நம்ம டால் வச்சோம்ல, அதில் ஊற்றிடணும். அதில் நல்லா கிண்டி விடணும். கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து மூடி வைக்கணும். அஞ்சு நிமிஷம் ஆச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. கிண்டி விட்டு உப்பு போடணும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சு விடணும். நல்லா கொதிச்சிருச்சு, நம்ம தாளிக்கணும். ஊற்றியாச்சு. தாளிப்புக்கு தாளிப்பு போட்ட வேண்டியதுதான். நல்லா ஆயிடுச்சு. கருவேப்பிலை போட்ட வேண்டியதுதான்.
இதுதான். இப்போ டால் கறி ரெடி ஆயிடுச்சு. டால் ஃப்ரை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.